மாறாவின் பணம் சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறேன். திரு மன்மோகன் சிங் அவர்கள் செப்டம்பர் 26, 1932 அந்த வருஷம் பிறந்த இவர் டிசம்பர் 26, 2024 உடல்நலக் குறைவு காரணமாக இயற்கை எய்தினார். இன்னைக்கு சாதாரண மனுஷனாக இருக்கிற என்கிட்டயும் ஒரு பேங்க் அக்கௌண்ட், டிமேட் அக்கௌண்ட் இதெல்லாம் இருக்குதுனாக்கா அதுக்கான ஆணிவேர் திரு மன்மோகன் சிங் அவர்கள். இவர் 2 வாட்டி பிரைம் மினிஸ்டராக இந்தியாவில் பதவி வகிச்சிருக்காரு. காங்கிரஸ் தலைமையில் ஐக்கிய முற்போக்கு கூட்டணி ஆட்சிக்கு வந்தப்போ அதோட தலைவர் சோனியா காந்தி அவர்கள் எதிர்பாராத விதமாக தலைமை அமைச்சர் அப்படிங்கிற பதவியை மன்மோகன் சிங் கிட்ட ஒப்படைச்சாங்க. காரணம், அவருடைய திறமையை கண்டு வியந்த அவங்க அவருக்கு இந்த பதவியை கொடுத்தாங்க. இந்த முறை நீங்கள் ஆட்சி அமைங்க, உங்களுடைய ஆட்சி காலத்தில் இந்தியா நல்ல வளர்ச்சி அடையணும் அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட கொடுத்தாங்க. அதில் அவர் பல திட்டங்களை கொண்டு வந்தார். அதன் மூலமாக 2009 நடந்த தேர்தலில் கூடுதல் இடத்தோட அவருடைய கட்சி பெரும்பான்மையோட ஆட்சி அமைச்சது. ஸோ 2 வாட்டி பிரைம் மினிஸ்டராக இருந்திருக்காரு. நம்ம இந்தியாவினுடைய குளோபல் ஸ்ட்ரென்த் இம்ப்ரூவ் ஆனதுக்கு இவர் ஒரு காரணம். நவீன இந்தியாவினுடைய சிற்பி அப்படின்னும் இவரை சொல்லலாம். இவருடைய ஆட்சி காலத்தில் இந்தியாவில் ஜிடிபி குரோத் அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காகவும் நல்ல வளர்ச்சியோடையும் இருந்தது. அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னாக்கா பேங்க் அக்கௌண்ட்டுங்கிறது ஒரு பெரிய ரிச் மேன்ஸ் அவங்கக்கிட்ட தான் இருக்கும். ஆனால் இவர் அதை மாற்றணும், இந்தியாவினுடைய கடைக்கோடி மனிதன்கிட்டையும் பேங்க் அக்கௌண்ட் இருக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டார். அதுக்காக இவர் எவ்வளவோ பாடுபட்டார். அதே மாதிரி இன்னைக்கு ஐடி கம்பெனிலாம் இந்த அளவுக்கு குரோத்தாக இருக்குது, டிசிஎஸ், இன்ஃபோசிஸ் இவங்கெல்லாம் இந்த அளவுக்கு வளர்ச்சி அடைஞ்சு வந்திருக்காங்கன்னா அதுக்கும் இவருடைய பங்கு ஒரு நல்ல சப்போர்ட். காரணம், நீ வாடா நம்ம பார்த்துக்கலாம் அப்படிங்கிறதுக்கும் நீ பண்ணுடா எதுவாக இருந்தாலும் நான் உன் கூட இருக்கேன் அப்படிங்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. அப்படி நீ பண்ணு, நான் உன் கூட இருக்கேன், நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி IT company உள்ளே வரணும், எல்லாருமே நல்ல வளர்ச்சியில் இருக்கணும் அப்படின்னு IT company ஆரம்பித்தார். இன்னைக்கு அதன் மூலமாக ஏகப்பட்ட சாஃப்ட்வேர் இன்ஜினியர்ஸ் பெனிஃபிட் அடைஞ்சிருக்காங்க. இது எல்லாத்துக்கும் காரணமானவர் அவர் தான். முதல்ல பார்த்தீங்கன்னாக்கா பிஎஸ்சிங்கிற ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் மட்டும்தான் இந்தியாவில் இருந்தது. ஆனால் அதில் பெரிய பெரிய மல்டி மில்லியனர்ஸ் மட்டும்தான் பணத்தை போடுறதும் லாபம் பார்க்குறதும் வெளில போகிறதுமா இருந்தாங்க. ஆனால் இந்தியாவின் பொருளாதார வளர்ச்சிங்கிறது கடைக்கோடி மனிதனுக்கும் பங்கு இருக்குது, அவனும் இதுக்குள்ளே வரணும் அப்படின்னு ஆசைப்பட்டவர் அதை எப்படி கொண்டு வரலாம்னு தேடும்போது பிஎஸ்சியில் அவரால் பண்ண முடியல. ஒரு சில இஷ்யூவை ஃபேஸ் பண்ணியிருக்காரு. அதனால் அவர் NSE stock exchange public செக்டாரோட உதவியோட இவர் ஆரம்பித்தார்.
NSE stock exchange மூலமாக ஷேர் மார்க்கெட்டில் பெரிய பணக்காரங்க மட்டும் இல்லை, கடைக்கோடி மனிதனும் உள்ளே வரணும், அவனுடைய பங்கும் இதில் வேணும் அப்படின்னு அவர் பாடுபட்டு NSE ஆரம்பித்தார். இன்னைக்கு அது மூலமாக நம்ம எல்லாரும், அதாவது சாதாரணமாக ஒரு 1000 ரூபா வச்சிருக்கவங்க கூட ஷேர் மார்க்கெட்டில் பணத்தை போட முடியும், அதன் மூலமாகவும் அவன் பணக்காரன் ஆக முடியும் அப்படிங்கிற அளவுக்கு நாம் இன்னைக்கு வளர்ந்துருக்கிறதுக்கு ஆணிவேர் திரு மன்மோகன் சிங் அவர்கள். கம்ப்யூட்டரைஸ்டு Stockmarket இன்னைக்கு வளர்ந்துருந்தாலும் இது எல்லாத்துக்கும் ஆணி வேரான திரு மன்மோகன் சிங் அவர்கள் இந்த தருணத்தில் நாம் இழந்து நிற்கிறோம். ஒரு ஒருத்தவங்களுக்கும் அவங்களுடைய வேலை முடிஞ்சதுன்னா போகணும் அப்படிங்கிறது விதி. அப்படி பார்க்கும்போது இந்தியாவின் வளர்ச்சியில் இவருடைய பங்கு பெருசாகவே இருந்தது. அப்படிப்பட்ட அவருடைய வேலைகளை அவர் நல்லபடியாகவே செஞ்சார். அவரது ஆத்மா சாந்தி அடைய இறைவனை பிரார்த்திப்போம். என்றும் நன்றியுடன் உங்கள் MK. நன்றி, வணக்கம்.